D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று உணவே மருந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா பம்கின் பற்றி தான், அதாவது பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் அப்படின்றத நிறைய பேர் தினமும் சமைச்சு சாப்பிட்டு கொண்டு வராங்க. ஒரு சில இடத்துல மட்டும் பார்த்தோம்னா பூசணிக்காய் அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் தெரிஞ்சால் யாராக இருந்தாலும் இந்த பூசணிக்காவை அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. பூசணிக்காய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நூறு கிராம் அளவு பூசணிக்காய் சாப்பிட்டாவே போதும், நமக்கு தேவையான பல்வேறு நியூட்ரியன்ஸ் இதுலேருந்து கிடைக்குது. ஒரு நூறு கிராம் அளவுக்கு பூசணிக்காயில் வெறும் இருபது கிராம் அளவுக்கு மட்டும்தான் கேலரிஸ் இருக்குது. இந்த இருபது கிலோ கேலரிஸ் மட்டும் இருக்கக்கூடிய பூசணிக்காவை அதிகமாக சாப்பிட்டாலும் கூட நமக்கு தேவையில்லாத வெயிட் கெயின் அப்படின்றது கிடைக்காது. இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து அப்படின்றது ரொம்பவே குறைவு, ஜீரோ பாயிண்ட் ஒன் கிராம் அளவுக்கு தான் இருக்குது. இதில் புரோட்டீன் சத்தும் எதுவும் கிடையாது. ஆனால் இதில் நீரேற்றம், அதாவது வாட்டர் டென்சிட்டி அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு பூசணிக்காயில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வெறும் தண்ணீர் தான் இருக்குது. இதனாலேயே இதை தண்ணீர் காயாவும் வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸும் அதிகமாக இருக்குது. நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின் சி வந்து இதில் நமக்கு தேவையானதை விட நூற்றி எழுபது சதவீதம் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி தான் வைட்டமின் ஏ, வைட்டமின் ஏவும் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. கூடவே வந்து வைட்டமின் கே மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ் இது எல்லாமே இதில் இருக்குது. கூட இந்த மினரல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மெக்னீசியம், பொட்டாசியம், ஜிங்க் இதெல்லாமும் வந்து பூசணிக்காயில் அதிகமாகவே இருக்குது. இப்போ இந்த வைட்டமின் ஏவை நம்ம எடுத்துக்கிறது மூலமாக பீட்டா கெரோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் நமக்கு கிடைக்கும். இந்த பீட்டா கெரோட்டின் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய கார்னியா, அந்த கருப்பு பகுதிக்கு அதிகமான வலிமை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம ஐசைட் வந்து ரொம்ப டெஃபினட்டாக தெரியும், கிளியரான ஒரு விஷன் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த பீட்டா கெரோட்டின் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. இதை தாண்டி இம்யூனோ ஃபங்க்ஷன், அதாவது நோய் எதிர்ப்பு சக்திக்கும் இந்த வைட்டமின் ஏ வந்து நமக்கு தேவைப்படும். ரெண்டாவது வைட்டமின் சி. இந்த வைட்டமின் சி நமக்கு எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸ் எது இருந்தாலும் அதை தடுக்கிறதுக்கு இந்த வைட்டமின் சி தேவை. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் சி மூலமாக கொலாஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரோட்டீனும் சிந்தசைஸ் ஆகும், அதாவது உற்பத்தி ஆகும். இந்த கொலாஜன் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஸ்கின்ல தேவையற்ற சுருக்கங்கள், இந்த மாதிரி மசில்ஸில் வந்து தேவையில்லாத டென்ஷன்ஸ், இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த கொலாஜன் ரொம்பவே முக்கியமாக தேவைப்படுது. அதிகமான வைட்டமின் சி இருக்கும் உணவுகள் எடுத்துக்கும் பொழுது இந்த கொலாஜனும் அதிகரிக்குதும், அது மூலமாக ஸ்கின் ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுத்து வைட்டமின் இ. இந்த வைட்டமின் இ எடுத்துக்கிறது மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியோடு சேர்த்து நம்மளுடைய சர்மமும் வந்து ரொம்ப பளபளப்பாக இருக்க உதவியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பொட்டாசியம். இந்த பொட்டாசியம் என்ன பண்ணும்னா முன்ன பார்த்த மாதிரி தான் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது கூடவே சேர்ந்து எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோடியம், பொட்டாசியம் இதெல்லாம் நம்மளுடைய ரத்தத்தில் பேலன்ஸில் இல்லை அப்படின்னா பல்வேறு பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாகிடும். அதனால் அதை பேலன்ஸில் வச்சுக்கிறதுக்கு இந்த பொட்டாசியம் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அடுத்து மெக்னீசியம். இந்த மெக்னீசியம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா தேவையில்லாத மசில் கிராம்ப், அதாவது நம்ம மசிலில் இருக்கக்கூடிய அதாவது புடிப்பு உணர்வாக இருக்கட்டும் இல்லை வலியாக இருக்கட்டும், அதெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் ரொம்ப உதவியாக இருக்கும். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அயன். இந்த இரும்பு சத்து என்ன பண்ணும் அப்படின்னா அதிகரிக்கலை, குறைவாக இருக்குது அப்படின்னும் போது அனீமியா அப்படின்ற கண்டிஷன் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு இந்த அயன் சத்து அதிகமாக எடுத்துக்கும் பொழுது ஆக்சிஜன் நம்ம உடல் முழுக்க ரொம்ப சீராக வந்து ஸ்ப்ரெட் ஆக உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய நார் சத்து எல்லாமே வந்து நம்ம ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. இதில் இருக்க ஃபோலேட் மூலமாக ப்ரெக்னென்ட் விமனுக்கு பெட்டரான ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு நிறைய உதவியாக இருக்கும். கூடவே வந்து டைஜஷனுக்கும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஐ சைட்டுக்கும் பெட்டராக இருக்குது. பூசணிக்காய் அப்படின்றத வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிட்றது மூலமாக இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ கண்டென்ட் நமக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.